வணக்கம். News18 Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தமிழகத்தில் 7375 கோடி மதிப்பிலான தொழில் முதலீடுகளுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். வேலூர், தூத்துக்குடி, திருச்சி, பெரம்பலூரில் செய்யப்படும் தொழிற்சாலை முதலீடுகளால் மேலும் 19,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். AI தொழில்நுட்பத்தால் வேலைவாய்ப்பு பறிபோகும் என்ற அச்சம் தேவையில்லை என பிரான்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி பேச்சு. மாற்றங்களுக்கு ஏற்ப மக்களின் திறமையை அதிகரிக்க முதலீடுகள் தேவை என்றும் வலியுறுத்தல். தைப்பூசத்தை ஒட்டி பழனியில் குவிந்துள்ள லட்சக்கணக்கான பக்தர்கள். திருச்செந்தூரிலும் கட்டுக்கடங்காத கூட்டத்தால் பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம்.
அரசாங்கம் தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம்.
திருப்பரங்குன்றம், வடபழனி உள்ளிட்ட முருகன் கோயில்களில் தைப்பூசம் கோலாகலம். காவடி எடுத்தும் அழகு குத்தியும் தரிசனம் செய்யும் பக்தர்கள்.
கொஞ்சம் முன்னாடி வந்து சாமி கும்பிட்டா கொஞ்சம்.
மருதமலை, குன்றத்தூர் உள்ளிட்ட முருகன் கோயில்களில் கட்டுக்கடங்காத கூட்டம். பல மணி நேரம் காத்திருந்து தரிசனம் செய்யும் நிலையால் பக்தர்கள் அவதி. திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்த பக்தர்கள். 50 ரூபாய், 100 ரூபாய் இலவச தரிசனம் என அனைத்து வரிசைகளிலும் மக்கள் கூட்டம் அலை மோதுகிறது. திருச்சி மண்ணச்சநல்லூர் பாலமுருகன் கோயிலில் தைப்பூச விழா கொண்டாட்டம். 2000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்து வழிபாடு. மலேசியாவில் உள்ள உலக புகழ்பெற்ற பத்துமலை முருகன் கோயிலில் தைப்பூச திருவிழா கோலாகலம். பால் காவடி, பறவை காவடி என விதவிதமான காவடிகளை சுமந்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தும் பக்தர்கள்.
சென்னையில் ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா உள்ளிட்ட தவெக நிர்வாகிகளுடன் பிரசாந்த் கிஷோர் இரண்டாம் நாளாக ஆலோசனை. தவெகவின் உட்கட்டமைப்பு 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக சுமார் 3 மணி நேரம் ஆலோசித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே காதல் திருமணம் செய்த மகன் விவசாய நிலத்தில் இறங்க எதிர்ப்பு தெரிவித்த தாய் கழுத்தில் கத்தியை வைத்துக் கொண்டு மகனுக்கு மிரட்டல். வரலாற்றில் முதல் முறையாக ஒரு சவரன் தங்கத்தின் விலை 64,000 கடந்தது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை 8,000 கடந்தது. தமிழ்நாட்டை ஒட்டிய கேரளாவின் வயநாடு பகுதியில் யானை தாக்கி மேலும் ஒருவர் உயிரிழப்பு. ஒரே நாளில் இருவர் இறந்ததால் மக்கள் அச்சம். உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் ரயில்கள் கிடைக்காமல் தவிக்கும் கும்பமேளா பயணிகள். முன்பதிவு பெட்டியின் கண்ணாடியை உடைத்ததால் அதிர்ச்சி. தஞ்சை அருகே உயிரிழந்த பள்ளத்தூர் அரசு பள்ளி மாணவி கவிபாலா குடும்பத்துக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இரங்கல். 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியும் அறிவித்தார். மும்பை பங்குச்சந்தை சென்செக்ஸ் 1000 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து வர்த்தகம். புதிய வருமான வரி சட்ட முன்வடிவு இன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ள நிலையில் முதலீட்டாளர்களுக்கு 10 லட்சம் கோடி இழப்பு. கோடை விடுமுறைக்கு ரீ ரிலீஸ் ஆகிறது விஜயின் சச்சின் திரைப்படம். 20 ஆண்டுகள் நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் தயாரிப்பு நிறுவனம் அறிவிப்பு.
I guess.
ஆமா, உன் பேர் என்னடா?
Sachin.
AI தொழில்நுட்பத்தில் திறமை பெற்றவர்களை அதிகம் கொண்ட நாடு இந்தியா என்று பிரான்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். 3 நாள் பயணமாக பிரான்ஸ் சென்ற பிரதமர் மோடி பாரிஸில் நடந்த AI உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றினார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் தலைமையில் நடந்த இந்த மாநாட்டில் கூகுள் CEO Sundar Pichai உள்ளிட்ட தொழில்நுட்ப வல்லுநர்கள் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் சமூகத்தையே AI தொழில்நுட்பம் மறுவடிவமைப்பு செய்து வருவதாக கூறினார். நடப்பு நூற்றாண்டில் மனித குலத்திற்கான கோடிங்கையே AI எழுதி வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாடுகளுக்கிடையேயான உறவுகளை நிலைநிறுத்திக் கொள்வதற்கும் AI மூலம் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்வதற்கும் நம்பகத்தன்மையை உருவாக்குவதற்கும் உலக நாடுகளின் கூட்டு நடவடிக்கை தேவை என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார்.
India leads in AI adoption and techno-legal solutions on data privacy. We are developing AI applications for public good. We have one of the world's largest AI talent pools.
Thanjavur அருகே குடல் புழு நீக்க மாத்திரை சாப்பிட்ட பின் உயிரிழந்த மாணவிக்கு பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்காமல் பெற்றோர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். பட்டுக்கோட்டை அருகே பள்ளத்தூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 7ஆம் வகுப்பு படித்து வந்த 12 வயது சிறுமி கவிபாலா நேற்று காலை 11 மணி அளவில் பள்ளியில் வழங்கப்பட்ட குடல் புழு நீக்க மாத்திரையை உட்கொண்டார். அதன் பின் சிறிது நேரத்தில் மாணவி மூக்கில் ரத்தம் வந்து மயங்கி விழுந்தார். இதையடுத்து ஆசிரியர்கள் அவரை அழகிய நாயகிபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கு கவிபாலாவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். அதன் பின் அவரது உடல் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் 5 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், தாங்கள் கூறும் மருத்துவர்களை வைத்து உடல் கூராய்வு செய்ய வேண்டும், பள்ளி தலைமை ஆசிரியர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து பெற்றோர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். கால்நடை வளர்ப்பு சங்கத்தினரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றுள்ளனர். அவர்களுடன் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், பேராவூரணி MLA Ashok Kumar முன்னிலையில் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. மேலும் அசம்பாவிதங்களை தவிர்க்க பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனை வளாகத்தில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே அரசு பள்ளி மாணவி உயிரிழப்பு செய்தி அறிந்து மிகவும் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்ததாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பில் ஈடு செய்ய முடியாத பேரிழப்பில் உள்ள மாணவி கவிபாலாவின் பெற்றோருக்கும் உறவினர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் உயிரிழந்த மாணவியின் பெற்றோருக்கு 5 லட்சம் ரூபாய் முதலமைச்சர் நிவாரண நிதியிலிருந்து வழங்க உத்தரவிட்டிருக்கிறார். தைப்பூசத்தை ஒட்டி தமிழ்நாடு முழுவதும் முருகன் கோயில்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் நேர்த்தி கடன் செலுத்தினர்.
பாடல்களை பாடியபடி முருகப்பெருமானை மனமுருக வழிபட்டனர்.
ஏராளமான பக்தர்கள் மலையடிவாரத்திலிருந்து அலகு குத்தி, பால் காவடி, மயில் காவடி, இளநீர் காவடி என பல்வேறு வகையான காவடிகளை சுமந்து ஆடியபடி மலை மீது ஏறி தரிசனம் செய்தனர்.
தைப்பூசத்தன்னைக்கு வர்றப்போ நம்ம முருகன் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அதுக்காகவே எந்த வருஷமும் மிஸ் பண்ணாம வந்துரும்.
காவடி ஆடி முருகன்கிட்ட என்ன வேண்டுறோமோ சந்தோஷமா ஆடி பாடி கேட்கிற விஷயம் நமக்கு முருகர் கிடைக்கும்.
தைப்பூச திருவிழாவை ஒட்டி கிரிவல பாதையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூரிய பகவானுக்கு தீபாராதனை காட்டியும் வழிபட்டனர். பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருந்ததால் சுவாமி தரிசனத்திற்கு 3 முதல் 5 மணி நேரம் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம், உதயமார்த்தாண்ட அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து காலை 6:30 மணியளவில் கடலில் சுவாமி அஸ்திரதேவருக்கு தீர்த்தவாரி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் காவடி எடுத்தும் அலகு குத்தியும் பாத யாத்திரையாக வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் கோவில் வளாகம், கடற்கரை உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது.